கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிறதான இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் வசனம். பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினார். உதாரணத்திற்கு பார்க்கும்போது, ஒரு மனிதருக்கு ஒரு வியாதி இருந்தது. அந்த வியாதி நீங்கும்படி அவர் தேவனிடத்தில் ஒரு முறை ஜெபித்தார். ஆனால் தேவன் அமைதியாக இருந்தார். இரண்டாவது முறையும் ஜெபித்தார். அவருடைய ஜெபம் கேட்கப்படவில்லை. மூன்றாம் முறையும் அந்த வியாதி நீங்கும்படி ஜெபித்தார். அப்போதும் அவருடைய ஜெபம் கேட்கப்படவில்லை. கடைசி வரை அவருடைய வியாதி நீங்கப்படவே இல்லை. வேதம் சொல்லுகிறது, நீங்கள் என் நாமத்தினால் பிதாவினிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு தருவார் என்று யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனத்துல இயேசு கிறிஸ்து கூறியிருக்கிறார். பின் அவரிடம் ஜெபித்தும் ஏன் அவர் கேட்டது அவருக்கு கிடைக்கவில்லை? அவருடைய விசுவாசம் குறைந்து காணப்பட்டதோ? அவருடைய பாவம் அவர் ஜெபத்தை கேட்காதபடி தடை செய்ததோ? அவர் மனமாற ஜெபிக்கவில்லையோ? இது எதுவும் இல்லை. ஏனெனில் அந்த வியாதி பெற்றிருந்த மனிதர் விசுவாசத்தை குறித்தும் சபையை குறித்தும் அநேக நிருபங்களை எழுதிய பவுல் அப்போஸ்தலனே ஆவார். வேதம் சொல்லுகிறது, அன்றியும் எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகளுக்குரிய மேன்மை நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாம்சத்துல ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னை நான் உயர்த்தாதபடிக்கு அது என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாயிருக்கிறது. அது என்னை விட்டு நீங்கும்படிக்கு நான் மூன்று தரம் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டேன். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூர்ணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என் மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன் என்று ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஏழு முதல் ஒன்பது வசனங்கள் வரை அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய நிலையை குறித்து விளக்குகிறார். அவர் ஏன் சுகமடையவில்லை என்றால், அவர் தன்னை பெருமைப்பட்டு உயர்த்தாதபடிக்கு கிறிஸ்துவின் வல்லமை அவர் மேல் தங்கும்படிக்கும் அவருடைய ஜெபம் கேட்கப்படவில்லை. பவுலுக்கு தேவனிடத்திலிருந்து என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூர்ணமாய் விளங்கும் என்று பதில் வந்தபோது, ஏன் ஆண்டவரே, நான் உமக்காக ஊழியம் செய்கிறேனே, ஏன் என்னுடைய ஜெபத்தை கேட்கவில்லை? எத்தனையோ பாடுகளுக்கு நடுவே நான் உண்மையாக உமக்கென்று சாட்சியாக இருக்கிறேனே, என்னையே நீர் குணப்படுத்தவில்லையே என்று கேள்வி மேல் கேள்வி கேட்கவில்லை. தேவன் என் ஜெபத்தை தான் கேட்கவில்லை. மற்றவர்கள் எனக்காக ஜெபித்தால் அவர் கேட்பார் என்று மற்றவர்களிடம் ஜெபிக்க சொல்லி கேட்கவில்லை. தேவன் கொடுத்த பதிலில் திருப்தி அடைந்து அந்த பலவீனத்தை மனப்பூர்வமாய் அனுபவித்தார். நாம் சுகமாயிருப்பது தேவனுடைய சித்தம் என்றாலும், சில வேளைகளில் நாம் வியாதி பற்றும் அநேகர் ஜெபித்தும் நம் ஜெபம் கேட்கப்படவில்லை என்றால், அது ஒருவேளை தேவன் நம் வாழ்வில் அவருடைய வல்லமையை ஒவ்வொரு நாளும் நாம் அனுபவிக்கும்படியாக அனுமதித்திருப்பார். அநேக ஊழியர்கள் தங்கள் வியாதிகளின் மத்தியிலும் வேதனைகளின் மத்தியிலும் கர்த்தருக்காக எழும்பி பிரகாசித்ததுண்டு.
உதாரணத்திற்கு வல்லமையான தேவ ஊழியர் தினகரன் அவர்களை நாம் சொல்லலாம். அவருடைய கூட்டங்களில் அநேகர் சுகம் அடைந்தாலும் அவர் சுகவீனமாய் இருந்தார் என்பது அனைவரும் அறிந்ததே. பவுலை போல அவரும் அதை மனப்பூர்வமாய் சகித்தவராக ஊழியத்தை செய்தார் என்பது உண்மை. பாஸ்டர் மோசஸ் ராஜசேகர் அவர்களும் தன்னுடைய பலவீனத்தின் மத்தியிலும் அருமையான பாடல்களை பாடி கர்த்தரை மகிமைப்படுத்தினார். இப்படி எத்தனையோ பரிசுத்தவான்கள் தங்களுடைய குறைகள் மத்தியிலும் அவைகளை மனப்பூர்வமாய் சகித்து தேவனுக்கென்று உண்மையாக இருந்தார்கள். ஏன் இப்படி என்று கர்த்தரை குறை சொல்ல முடியாம? இல்லை, சொல்ல முடியாது. நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றுதான், ஆண்டவரே உம்முடைய சித்தம் என் வாழ்வில் நிறைவேறட்டும் என்று செபிப்பதுதான். அதைதான் தேவனுடைய குமாரனாயிருந்தும் கிறிஸ்துவும் செபித்தார். பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடுவது என்று ஜெபம் பண்ணினார். இதை லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் வசனத்துல நாம் பார்க்க முடியும். பிரியமானவர்களே, நாம் வியாதியிலும் வேதனையிலும் இருந்து தத்தளிப்பது கர்த்தருடைய சித்தம் அல்ல. நாம் சுகமாய் இருப்பதே அவருடைய சித்தம். ஆனால் சில வேளைகளில் நம்மில் சிலர் சுகவீனப்பட்டு எத்தனையோ முறை ஜெபித்தும் அநேகர் நமக்காக ஜெபித்தும் நம் வியாதி மாறவில்லை என்றால், ஒருவேளை கர்த்தருடைய சித்தம் நம் வாழ்வில் நிறைவேறும்படியாக அந்த வியாதியை கர்த்தர் அனுமதித்திருக்கலாம். அப்போது மனம் சோர்ந்து போய் விடாதபடி உம்முடைய சித்தம் என் வாழ்வில் நிறைவேறட்டும் என்று அவருடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் போது அவர் நம் வாழ்வில் மகிமைப்படுவார். அதை தாங்கிக் கொள்ளும் பலத்தை தேவன் நமக்கு கிருபையாய் கொடுப்பார். நம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, நாங்கள் சுகமாக இருந்து உம்மை மகிமைப்படுத்த வேண்டும் என்பது உமது சித்தமாக இருந்தாலும் சில வேளைகளில் வியாதியில் விழுந்து வேதனைப்படும் போது அதை பொறுமையாய் சகிக்க கிருபை தருவீராக. உம்முடைய சித்தம் எதுவோ அது மாத்திரம் நிறைவேறும்படியாக ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவர் உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. May God bless you all. Amen.